புலியூரான் சித்தநாத குருநாத சாமிகள் சீடருக்கு பாம்பாட்டி சித்தர் எழுப்பிய ஜீவசமாதி. மகான் சித்தநாதன் பெயரை சூட்டிக்கொள்ளும் மக்கள் மகான் சித்தநாத சாமிகளுக்காக பிரம்மாண்டமாக கோவில் எழுப்பியிருக்கிறார்கள் புலியூரான் ஊர் மக்கள். இங்கு மூலவராக சிவபெருமான் குருநாதர் என்ற பெயருடன் விளங்குகிறார். அவர் அருகே அங்காள ஈஸ்வரி அம்மனும் மகமாயி அம்மனும் வீற்றிருக்கிறார்கள். புலியூரான் கிராமம் செழிப்பாக இருக்கவும் மக்கள் மகிழ்ச்சியாக வாழவும் இருபத்தி ஓரு தேவதைகளுக்கு சித்தநாத சாமிகள் அமுது படைத்து பூசித்து வந்தார். இவரது பூஜைகளைப் பற்றி கேள்விப்பட்ட பாம்பாட்டி சித்தர் நேரடியாக புலியூரானுக்கே வந்து பார்வையிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சித்தநாத சாமிகள் சித்த மருத்துவத்தில் சிறந்து விளங்கினார். தீராத நோய்களைக் கூட மூலிகைகளைக் கொடுத்து தீர்த்து வைப்பதில் வல்லவராக இருந்தார். குறிப்பாக எந்தவித விஷக்கடிக்கும் புலியூரானிடம் மருந்து இருந்தது. இதனால் பாம்பு, தேள், பூரான் என எது கடித்தாலும் சாமிகளிடம் ஓடோடி வந்தார்கள். புலியூரான் சித்தநாத சாமிகள் இன்றும் விஷக்கடிகளுக்கு நிவாரணம் அளிப்பவராக கருதப்படுகிறார். அது மட்டுமில்லாமல் குழந்தையில்லாத தம்பதிகளும் இங்கே வந்து குழந்தை வரம் பெற்றுச் செல்கிறார்கள். வாருங்கள், நாமும் புலியூரானில் வாசம் செய்யும் சித்தநாத குருநாத சாமிகளை தரிசித்து வாழ்வில் எல்லா வளமும் பெறுவோம்.